மாதம் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறேன்.
ஓ!
ஆனால் பணம் எப்படி வருது, எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது சார். ஒரு அஞ்சு காசு சேர்த்து வைக்க முடியல சார்.
ஐயோ!
அதனால தான் ஒரு நல்ல ஃபைனான்சியல் கன்சல்டண்ட்டாக பார்த்து பணத்தை எப்படி சேமிக்கிறது, எப்படி பெருக்கிறது அப்படின்னு ஐடியா கேட்கலான்னு போயிட்டு இருக்கேன் சார்.
ஏங்க ஏங்க இதுக்கெல்லாம் அங்க போவீங்களா? அதுக்கெல்லாம் ஆளுங்க இதோ வந்துட்டாரே சார். வாங்க சார், வாங்க சார். பாருங்க சாரு, ஆர்டிஓ ஆபீஸ்ல வேலை செய்றாரு. மாசம் இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான் சம்பளம் வாங்குறாரு. ஆனா ரெண்டு கோடி ரூபா போட்டு வீடு கட்டி இருக்கிறாரு. பக்கத்துலயே ரெண்டு வீடு வாடகைக்கு விட்டுருக்கிறாரு. நாலு டாக்ஸி இவர் பேர்ல ஓடுது. அது மட்டும் இல்லைங்க, பொண்ணுக்கு நூறு பவுன் நகை சேர்த்து வச்சிருக்கிறாரு. அப்புறம் துபாயில ஒரு ஹோட்டல் விலைக்கு வாங்குறதுக்கு பேசிட்டு இருக்காரு. சாருகிட்ட கேளுங்க, எப்படி பணத்தை சேமிக்கிறது, எப்படி பணத்தை பெருக்கிறதுன்னு.
ஐம்பத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்குற என்னால் ஒரு பைக்குக்கு கூட இஎம்ஐ கட்ட முடியல, திணறிட்டு இருக்கேன். நீங்கள் எப்படி சார் இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு வாங்கிட்டு துபாயில் ஹோட்டல் வாங்குறதுக்கெல்லாம் பிளான் பண்ணிட்டீங்க? சார் சார் அந்த ரகசியத்தை எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார். நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் சார், ப்ளீஸ் சார்.
நான் படித்தது பத்து, நான் வேலை செய்கிற இடம் கெத்து, அதனால சேருது சத்து.
ஆக மொத்தத்துல எல்லாமே ஜனங்களோட சொத்து.